இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பு செல்ல இருக்கும் மாணவர்கள் தேர்வில் தாம் பெற்ற வெற்றி அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற தங்களது அனுபவத்தையும் இங்கு சொல்ல இருக்கிறார்கள். பார்க்கலாம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் முரளிதரன். நான் வந்து தருமபுரி மாடல் ஸ்கூலில் படி டுவெல்த்து முடித்தேன். லெவன்த்து வரைய அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாரண்டள்ளியில் படித்தேன். நான் வந்து நீட்காக ப்ரிப்பேர் பண்ணது Spectrum NEET Academy, Rasipuram branch.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்போ முடிவு செஞ்சீங்க?
நான் டாக்டர் ஆகணும்னு நான் நைன்த்து படிக்கும்போது என்னோடய மேக்ஸ் சார் வந்து இந்த மாதிரி NEET எக்ஸாம் இருக்கிறதா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். அப்போலேருந்து தான் எனக்கு டாக்டர் ஆகணும், ஓ எக்ஸாம் இருக்குது, எக்ஸாம் கிளியர் பண்ணால் டாக்டர் ஆக முடியும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆச்சு. அதை பற்றின முழு விவரமும் லெவன்த்து வரையும் எனக்கு தெரியாது. மாடல் ஸ்கூல் டுவெல்த்துக்கு போனவங்க டென் மந்த்ஸ் இருந்தோம். அப்போது தான் எனக்கு கம்ப்ளீட்டாக நீட்னா என்ன, என்ன படிக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் கம்ப்ளீட்டான நாலேஜ் கொடுத்தாங்க. அப்போது நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நல்ல மார்க் தான் வாங்கினேன். ஆனால் அப்போது கட் ஆஃப் வந்து கிடைக்கல. இப்போ ஒன் இயர் ரிப்பீட் பண்ணி நான் இப்போது சீட் வாங்கியிருக்கிறேன்.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்க தயார் செஞ்சீங்க?
நான் வந்து டென் மந்த்ஸ் படித்தேன் ரிப்பீட் பண்ணி. அதான் எனக்கு வந்து டென் மந்த்ஸ் தேவைப்பட்டது.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
நான் வந்து கோச்சிங் சென்டர் தான் போனேன், Spectrum NEET Academy, Rasipuram branch.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமாக தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
Government school students அவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி டீச் பண்ணால் கண்டிப்பாக அவங்க ஸ்கூல் லெவல்லே லெவன்த்து டுவெல்த்துலேயே போக முடியும். ஆனால் நம்ம Government ஸ்கூலில் அது கிடைக்கிறதில்ல. அதனால் கோச்சிங் சென்டர் போனால் தான் பெட்டராக இருக்கும்.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
என்னுடைய கருத்துப்படி NEET எக்ஸாமுக்கு ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த் கூட போதும். நல்லா நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். சிக்ஸ் டு எயிட் மந்த் போதும்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
நாங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது பயாலஜி வந்து ரெகுலராக ரிவிஷன் பண்ணோம். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு நானே ஓனாக நிறைய மெட்டீரியல்ஸ், அதாவது ஸ்பெக்ட்ரம் மெட்டீரியல், அப்புறம் என்சிஆர்டி புக் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஃபார்முலா ஷீட்டு, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரு நோட் போட்டு கேதர் பண்ணி எழுதினேன். அப்புறம் ஃபிசிக்ஸ்க்குமே லெசன் வைஸ், டாபிக் வைஸ் ஃபார்முலாஸ்லாம் ரெடி பண்ணி வச்சு ஒவ்வொரு முறை மார்க் டெஸ்ட்டு, அப்புறம் யூனிட் டெஸ்ட் வைக்கும்போது எல்லாமே அந்த நான் என்னோடய கைப்பட எழுதின அந்த ஃபார்முலா ஷீட்டை அதை தான் நான் கோ த்ரூ பண்ணுவேன். எல்லா கொஷின்ஸுமே நான் ப்ரிப்பேர் பண்ண அந்த ஃபார்ம்லேருந்தே வந்துடும். அப்புறம் பயாலஜிக்கு ரெகுலராக ரிவிஷன், அப்புறம் கொஷின் ப்ராக்டிஸ் வந்து அதிகமாக பண்ணணும். செல்ஃப் டெஸ்ட்டு இன்ஸ்டியூட்டில் கொடுத்ததை விட நாங்கள் தனியாகவே கொஷின்ஸ்லாம் கேட்டு வாங்கி தினமும் செல்ஃப் டெஸ்ட் எடுத்து டைமிங்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுவோம்.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க? என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நாங்கள் வந்து டிசி பாண்டே அப்படின்னு சொல்லிட்டு லெவன்த்துக்கு யூஸ் பண்ணேன். டுவெல்த்துக்கும் டிசி பாண்டே மெட்டீரியல் தான். ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பற்றி பயப்பட வேண்டாம். கெமிஸ்ட்ரி எல்லாமே ஈஸி தான். நீங்கள் வந்து கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் எல்லாமே ஈஸி தான். அதனால் பயப்படாமல் படிக்கலாம்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் என்று நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்துச்சு?
எனக்கு NEET, MBBS இதை பற்றின கம்ப்ளீட் நாலேஜை கொடுத்ததே என்னுடைய Government மாடல் ஸ்கூல் தர்மபுரி தான். அதுக்கு முன்னாடி வரையே எனக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்னு மட்டும்தான் தெரியும். அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், படிக்கணும், மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணணும், கொஷின் ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே எனக்கு கம்ப்ளீட்டான நாலேஜ் கொடுத்தது என்னுடைய teachers from government model school Dharmapuri.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நீங்கள் வந்து எந்த கான்செப்ட் படித்தாலும் புரிஞ்சு படிங்க. புரியலாட்டா உடனே டீச்சர்ஸ்கிட்ட போய்ட்டு டவுட் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. எனக்கு புரியலன்னு சொல்லி மக்கப் பண்ண வேணாம். அதே கான்செப்டை ட்விஸ்ட் பண்ணி கேட்கும்போது நம்ம லேக் ஆகிடுவோம். அதனால் எந்த டாப்பிக்லாம் ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு கவரப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வந்து டஃப்பான கான்செப்ட் போகலாம். படிக்கிற வரைய கம்ப்ளீட்டாக படித்து அதில் எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் மிஸ் பண்ணாத மாதிரி நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.